ஓசூர் அருகே நகைக்கடையில் நான்கரை சவரன் தங்க நகை நூதன முறையில் திருடிச் சென்ற பெண்களின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கடை ஊழியரின் கவனத்தை திசை திருப்பி நேக்காக நகைகளை களவாடிய பெண்கள் போலீசில் சிக்குவார்களா?
நகைக்கடை ஊழியரின் கவனத்தை திசை திருப்பி நான்கரை சவரன் தங்க நகைகளை திருடும் பகீர் காட்சிகள்தான் இவை. நகைக்கடையில் கைவரிசை காட்டிய பெண்கள் யார்? நடந்தது என்ன? கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூர் பகுதியில் மாலூர் சாலையில் ராம்லால் என்பவருக்கு சொந்தமான மகாலட்சுமி ஜுவல்ஸ் நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி பகல் சுமார் பனிரெண்டு மணியளவில் ஹிஜாப் அணிந்து கொண்டு இரண்டு பெண்களுடன் ஒரு ஆண் நபர் கடைக்கு வந்து வாடிக்கையாளர்களாக பல்வேறு தங்க நகைகளை பார்வையிட்டு தங்களுக்கு தேவையான நகையை தேர்ந்தெடுத்து வாங்கியுள்ளனர். பின்னர் இவர்கள் வாங்கிய நகைக்கான பணத்தை கடை உரிமையாளரிடம் செலுத்தி நகையை கொண்டு சென்றுள்ளனர். அன்று வழக்கம் போல கடையில் உள்ள நகைகளின் இருப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்ட நிலையில் நான்கரை சவரன் தங்க நகைகள் காணாமல் போயிருப்பது தெரிய வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மீண்டும் முழுமையாக சோதனை செய்தும் காணாமல் போன நகைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் சந்தேகத்தின் அடிப்படையில் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது ஹிஜாப் அணிந்து வந்த இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் நபர் அவர்கள் வாங்கிய நகைக்கான பணத்தை செலுத்தும் பொழுது வேறு சில நகைகளையும் லவட்டியது தெளிவாக பதிவாகியிருந்தது. நகைகளை எடுத்து காண்பிக்க சொல்லி அதை பார்வையிடுவது போல பார்வையிட்டு ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி கைவரிசை காட்டியுள்ளனர். ஏற்கனவே அவர்கள் கொண்டு வந்திருந்த எடை குறைவான சில நகைகளை அந்த பெட்டிகளில் வைத்துவிட்டு எடை அதிகமுள்ள நகைகளை களவாடியுள்ளனர். இதைத் தொடர்ந்து நகைக்கடை உரிமையாளர் சிசிடிவி கேமரா காட்சிகளுடன் பாகலூர் போலீசில் இது குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் நூதன முறையில் நான்கரை சவரன் தங்க நகைகளை திருடிச் சென்ற மூவரை போலீசார் தேடி வருகிறார்கள்.